ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் அப்பா நான் உன்னிடத்தில் ஒரு அவசர செய்தியை சொல்லவே வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. என்னை புறக்கணித்து விட்டு கடந்து சென்று விடாதே. உன் மனதை முழுமையாக அறிந்தவன் நான். உனது தூய்மையான எண்ணமும் துணிச்சலான செயல்களும் தான் என்னை உன்னிடம் வர வைத்தது. நீ என்னை தேடி வந்தாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது உண்மையல்ல. நான் தான் உன்னை தேடி வந்தேன். என் அன்பு தங்கமே, தனியாக யார் நின்றாலும் துணையாக வருபவன் தான் இந்த முருகன். என் அன்பு பிள்ளையே, நீ தனியாக தனித்து நீ இருக்கின்றாய். உன்னை தன்மானத்தோடு வாழ வைக்க வேண்டாமா? உன்னுடைய மதிப்பை நீ முதலில் அறிந்திடு. பிறகு இந்த உலகத்திற்கு நான் அறிமுகப்படுத்துகின்றேன். எதை பற்றியும் யோசிக்காமல் தைரியமாக செயல்படு. உன்னுடைய செயலில்தான் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, எப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு அளித்திருக்கின்றேன் என்று அனைவருக்கும் புரியும். மன தைரியத்தோடும் துணிச்சலோடும் நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய். எத்தனையோ தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்தையும் சாதாரணமாக கடந்து வந்து விட்டாய். மனதில் பல வலிகள் இருந்தும் அதை புன்னகையோடே கடந்து வந்து விட்டாய். இனி எதை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் எனக்கு வந்துவிட்டது என்று கம்பீரமாக சொல்கின்றாய். என் பிள்ளை இப்படி தலை நிமிர்ந்து வாழ்வதை பார்த்து எனக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபக்கம் நீ கண்ணீர் சிந்துவதும் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும். கண்ணீர் சிந்த வேண்டாம், அழுகையை நிறுத்து. நிச்சயம் உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை உன்னிடத்தில் நான் ஒப்படைப்பேன். நீ இப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றாய் என்பதை எனக்கு தெரியும். உன் மனம் எந்த அளவிற்கு வலிக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் சிறிது காலம்தான் தங்கமே. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக எப்பவும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் சிக்கலை நிறைய நீ பார்த்து விட்டாய். இனிமேல் அப்படியெல்லாம் உனக்கு நடக்காது. உன்னுடைய கடந்த காலம் மிகவும் கடினமாகவும் கஷ்டங்கள் மட்டுமே நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் நீ வாழ போகிற வருங்காலம் நிச்சயம் உன் வாழ்க்கை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திராத அளவிற்கு ஒரு இனிமையான வாழ்க்கையாக மாற்ற உன் அப்பா நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ அந்த வாழ்க்கையை வாழ சற்று பொறுமையோடு காத்திரு. உன்னுடைய பொறுமைக்கான பரிசாகத்தான் நான் அதை உனக்கு தரப்போகின்றேன். உனக்கு இனிப்பான நிகழ்வுகள் அதிகமாக நடத்தி உன்னை சந்தோஷத்தின் உச்சிக்கே அழைத்து செல்ல போகின்றேன்.
ஆம் தங்கமே, உண்மையை தான் சொல்கின்றேன். ஒரு பாதி கடந்த காலம் அனைத்தும் கஷ்டத்தை மட்டுமே நீ அனுபவித்து விட்டாய். மறுபாதி வாழ்க்கை அது வருங்காலம். அதில் நிச்சயம் நீ சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகின்றாய். இன்பமும் துன்பமும் இருவேறு பகுதிகள் அல்லவா? ஒரு பகுதியான துன்பத்தை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். மறுபகுதியான இன்பத்தில் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி வாழும் வாழ்க்கை உனக்கு சிறப்புமிக்க வாழ்க்கையாக இருக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.